ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு புத்திசாலியான முயல் கதையை பார்க்கலாம். ஒரு அடர்ந்த காட்டுல சிங்கம் ஒண்ணு வாழ்ந்துட்டு வந்தது. அந்த சிங்கம் எல்லா விலங்குகளையும் வேட்டையாடி சாப்பிடும். கொஞ்ச நாளா அதால எந்த விலங்கையும் வேட்டையாட முடியல. அதனால எல்லா விலங்குகளையும் பார்த்து சொன்னது, எனக்கு இரையாக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விலங்கு என்னோட குகைக்கு பக்கத்துல வரணும்னு சொல்லி கட்டளையிட்டது. சிங்கத்தோட கட்டளையை மீற முடியாத எல்லா விலங்குகளும் பயந்து போய் நின்றுட்டு இருந்தது. இதுக்கு வேற வழியே இல்லையா, நம்ம என்ன பண்றது, சிங்கத்தை எதிர்க்க நம்மளால எதுவும் செய்ய முடியாதே அப்படின்னு சொல்லி கவலையோடு இருந்தது. ஆனா என்ன பண்றது, சிங்கம் இந்த காட்டுக்கே ராஜா இல்லையா? அதனால எந்த விலங்குகளும் அந்த சிங்கத்தை எதிர்க்க முன்வரவில்லை. அதனால ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விலங்கு சிங்கத்தோட பசிக்கு இரையாக போகணும்னு முடிவு பண்ணப்பட்டது. முதல் நாள் புலிக்குட்டி சிங்கத்தோட குகைக்கு பக்கத்துல வந்து அதை தன்னை இரையாக கொடுத்தது. சிங்கராஜா அந்த புலியை சாப்பிட்டு திருப்தியா சந்தோஷப்பட்டாரு. அடுத்த நாள் நரி. நரியை பத்தி எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? அது ஒரு தந்திரமான விலங்கு. ஆனா என்ன பண்ணுவது, சிங்கத்தோட கர்ஜனைக்கு நடுவுல நரியோட தந்திரம் எதுவும் செய்ய முடியவில்லை. மெதுவாக சிங்கத்தின் அருகில வந்த நரி சிங்கத்தை பார்த்து, ராஜாவே ராஜாவே, எங்களை நீங்கள் விட்டு விடுங்களேன் அப்படின்னு சொல்லி கெஞ்சியது. ஆனா சிங்கராஜாவோ, எனக்கு இருக்கிற பசியில உன்னை நான் கடிச்சு சாப்பிட போறேன், எனக்கு இந்த கருணை இரக்கம் எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லி கர்ஜனை செய்தது. இதனால நரியும் சிங்கத்திற்கு இரையாக மாறியது. அடுத்த நாள் ஒரு யானைக்குட்டி சிங்கத்தின் அருகில் வந்தது. சிங்கம் அந்த யானைக்குட்டியையும் விட்டு வைக்கவில்லை. யானையும் அந்த சிங்கத்தின் பசிக்கு இரையாக மாறியது. இப்படியாக யானைக்குட்டிக்கு அடுத்ததாக ஒரு ஒட்டகை சிவிங்கி, ஒரு கரடிக்குட்டி, ஒரு புலிக்குட்டி, ஒரு மான்குட்டி, இப்படி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விலங்குகளும் சிங்கத்தோட பசிக்கு இரையாகி இந்த காடை பாதி விலங்குகள் இல்லாம போய்விட்டது. இதனால விலங்குகள் எல்லாம் பெரும் கவலைக்கு உள்ளாயின. இதற்கு ஒரு முடிவு கட்ட எண்ணியது. அப்போதான் ஒரு முயல் குட்டி வந்தது. அந்த முயல் குட்டி என்ன பண்ணுச்சுன்னு தெரியுமா? அந்த முயல் குட்டி எல்லா மிருகங்களிடமும் சொன்னது, நான் இதற்கு ஒரு முடிவு கட்டுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியது. அந்த முயல் குட்டியோட வேலை வரும் பொழுது அது தாமதமாக சிங்கத்தின் குகையின் அருகில சென்றது.
இதை பார்த்த சிங்கம் கடும் கோபத்துல முயலை பார்த்து கேட்டது, ஏன் இவ்வளவு தாமதம்? எனக்கு பசி உயிர் போகிறது என்று உனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லி கர்ஜித்தது. இதை பார்த்த முயல் குட்டி சொன்னது, ராஜாவே ராஜாவே, இந்த காட்டுல உங்களுக்கு போட்டியா இன்னொரு ஒரு மிருகம் வந்திருக்கு, அதுதான் நான் வரும்போது என்னை தடுத்து நிறுத்தியது அப்படின்னு சொல்லி சொன்னது. இதை பார்த்த சிங்கம், யார் அந்த மிருகம் எனக்கு போட்டியாக, என்னை அந்த மிருகத்திடம் அழைத்து செல் அப்படின்னு சொல்லி கர்ஜித்தது. உடனே முயல் குட்டியும் அந்த சிங்கத்தை ஒரு ஆத்து பக்கத்துக்கு கூட்டிட்டு போச்சான். அந்த ஆத்து பக்கத்துக்குள்ள போன சிங்கம் அதுல எட்டி பார்க்கும்போது சிங்கத்தோட உருவம் அந்த ஆத்துல தெரிஞ்சது. கோபத்தின் உச்சிக்கு சென்ற அந்த சிங்கம் ஒரே பாய்ச்சல்ல போய் ஆற்றுல விழுந்து மாண்டது. இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த முயல் குட்டி சந்தோஷத்துல ஓடி வந்து எல்லா மிருகங்கள்கிட்டையும் வந்து சொன்னது, அந்த சிங்கராஜா இறந்துட்டாரு, இனிமே நமக்கு எல்லாம் சந்தோஷம்தான், நமக்கு எதிரா யாரும் கிடையாது அப்படி சொல்லி சந்தோஷப்பட்டு குதூகலிச்சன எல்லா மிருகங்களும். இனிமே நமக்கு எந்த தொல்லையும் இல்லை அப்படின்னு சொல்லி சந்தோஷத்துல திகைத்தன. இதுல இருந்து என்ன தெரியுது குட்டீஸ்? விவேகத்தால நம்ம எந்த சூழ்நிலையும் எதிர்கொள்ள முடியும். நீங்களும் இதே மாதிரி ஒரு புத்திசாலியாக வாழணும். ஓகேவா? பாய்.